என்ன சார், ஏதோ யோசிச்சுட்டே வரீங்க?
ஒண்ணும் இல்ல ஜான்சி, அந்த பண்ணையார் கேஸ் விஷயமா தான். ஒன்னும் புடிபட மாட்டுது. வரிசையா கொலை நடக்குது. அது கொலையா தற்கொலையானே கண்டுபிடிக்க முடியல. எப்படி இதை தீர்க்கறதுன்னு தெரியல. மேல இடத்துல வேற பிரஷரு, முதல்ல சீக்கிரம் இந்த கேஸை முடிங்கன்னு.
ஆமா சார், நடக்கிறதெல்லாம் மர்மமாவே இருக்கு. நமக்கு ஒண்ணும் புரிய மாட்டுது. யாரா இருக்கும், யார சந்தேகப்படுறதுனே ஒண்ணும் தெரிய மாட்டுது. ஹலோ, ஆமா சொல்லுங்க. ஆமா ஆமா. ஓ ஓ, அப்படியா? ஓ ஓ, சரி சரி, அப்போ உடனே ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க. ஆமாமா, இமீடியட்டா கூட்டிட்டு வாங்க. ஓகே, நாங்க அங்க தான் வந்துட்டு இருக்கோம். Okay okay.
யார் ஜான்சி, என்னாச்சு? யார் ஃபோன் பண்ணா?
சார், அந்த பண்ணையாரோட பையன் செத்ததுக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அந்த பண்ணை வழியா யாரோ போயிருக்காங்க. ஒருத்தர் பார்த்துட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
என்ன சொல்றீங்க ஜான்சி, நிஜம்தானா?
ஆமா சார், அதான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அவர் உடனே ஸ்டேஷனுக்கு வர வச்சிருக்கோம். நம்ம நேரா ஸ்டேஷன் போவோம் சார்.
ஓகே ஜான்சி, நம்ம இப்போ உடனே ஸ்டேஷனுக்கு போலாம் வாங்க. ஜான்சி, யார் அது? அவங்கள உள்ள கூப்பிடுங்க.
ஆ, வெளியே தான் உட்கார்ந்திருக்காரு சார். நான் போய் கூட்டிட்டு வரேன், இருங்க. சார், இவர் தான் சார் அன்னைக்கு அந்த பண்ணை வழியா போயிருக்காரு.
ஓகே ஓகே ஜான்சி, உங்க பேர் என்னப்பா? சார், என் பேர் வாசு சார். வாசு, நீங்க முந்தா நேத்து திருவிழா நடந்த அன்னைக்கு எங்க இருந்தீங்க? சார், நான் இந்த ஊரே கிடையாது சார், நான் வெளியூர். இங்க என் மச்சனனை பார்க்கறதுக்காக வந்தேன். மச்சனா? யார் அவரு? அவர் இந்த ஊர் தானா? சார், அவர் பேர் மாரி. என்னது, மாரி உங்க மச்சனா? ஆமா சார், என் மச்சனே மாரி தான். அவர் தான் ஊர்ல திருவிழான்னு சொல்லி வர சொன்னாரு. வேற ஒன்றும் இல்லை சார், என் மச்சனை வீட்டுக்கு தான் சார் போனேன். ஜான்சி, இவர் சொல்ற மாதிரி நம்ம சந்தேக கேஸ்ல இருக்கானே அவன் தானா?
ஆமா சார், அந்த மாதிரி தான் சார்.
அப்ப இமிடியேட்டா மாறி வர சொல்லுங்க.
Okay sir.
ஏன்பா வாசு, நீ எதுக்கு அன்னைக்கு அந்த பண்ணை வீட்டு சைடா போன? சார், ஊர்ல இருந்து திருவிழாக்காக மச்சனை வீட்டுக்கு வந்தேன் சார். கோயில்ல கெடா குடுக்கலன்னு ஆடு விஷயமா தான் சார் போனோம், ஆடு வாங்க. வேற எதுக்கும் போல சார். எதுக்கு சார் என்ன கூட்டிட்டு வந்தீங்க? வாசு, அந்த பண்ணை வீட்டுல ஒரு மர்டர் நடந்திருக்கு. சார், என்ன சார் சொல்றீங்க? மர்டரா? அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார். உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் நான் கேட்கவே இல்லையே, நீ ஏன் சொல்ற? சரி, உன் மச்சனே வரட்டும், எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன்.
என்ன சார், என்ன பார்க்காம இருக்க முடியலையா? எப்பவுமே என்னையே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, இப்ப என்ன?
வாங்க மிஸ்டர் மாரி, இவர் யாருன்னு தெரியுதா?
ஏ மாப்பிள்ள, நீ எங்க? சார், இவர் என்னோட மாப்பிள்ள. இவர் எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
மச்சான் தெரியல மச்சான், ஒன்னும் புரியல. இவர் பாட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு.
சார், இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சார். எதுக்கு சார் என் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்கீங்க?
அதை நான் தெளிவா சொல்றேன் மாரி. பண்ணையார் வீட்டுல அடுத்த கொலை நடந்திருக்கு தெரியுமா?
ஆமா சார், கேள்விப்பட்டேன். அதுக்கு எதுக்கு என் மாப்பிள்ளைய விசாரிக்கிறீங்க?
கொலை நடந்த அன்னைக்கு உன் மாப்பிள்ளை அந்த சைடா போயிருக்காரு. அவரை தவிர வேற யாருமே அந்த பண்ணை வீட்டு சைடு போல. அதனாலதான் கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறோம்.
மச்சான் பாருங்க மச்சான், நான் அந்த ஆடு வாங்கறதுக்காக தான் போனேன். இவர் என்னென்னமோ சொல்றாரு. சார், நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னை தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நாங்க எந்த தப்பும் செய்யல. ஆதாரம் இல்லாம என்ன கூட்டிட்டு வந்து விசாரிச்சதே தப்பு. இப்ப இவன் போனேங்கிற ஒரே காரணத்துக்காக இவனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. விடுங்க சார் முதல்ல.
ஆமா, எவிடன்ஸ் எதுவும் இல்லதான். ஆனா இவன் ஒருத்தன் தான் எவிடன்ஸ். ஏன்னா இவன் மட்டும் தான் நாங்க போயிருக்கான். என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும்ல.
சார், அன்னைக்கே நீங்க என்னை கூப்பிட்டு விசாரிச்சப்பயே நான் பெரிய இடத்துக்கு வரைக்கும் போயிருப்பேன். போனா போதுன்னு விட்டேன். இப்போ என் மாப்பிள்ளைய கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கீங்க எந்த ஆதாரமும் இல்லாம. என் லாயரை கூப்பிட்டு நான் அப்புறம் வேற மாதிரியே பண்ணிருவேன் சார். ஒழுங்கா விட்டுருங்க.
மாரி, நீ உன் செல்வாக்க வச்சு நீ என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்காத. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் தப்பு செஞ்சவன் மாட்டுவான்.
அதான் சார் நானும் சொல்றேன், நீங்க ஆதாரத்தோட வாங்க, நாங்க ரெடியா இருக்கோம். இப்ப விடுங்க, வாடா போலாம்.
மாரி, ஒரு நிமிஷம். இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, ஒரு நாள் மாட்டுவ.
அதையும் தான் பார்ப்போமே சார். தப்பு பண்ணாதானே, தப்பு பண்ணலனா?
தப்பு பண்ணிட்டு தடயமே இல்லாம பண்ணிட்டோமேன்னு சந்தோஷப்படக்கூடாது. எல்லாம் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்.
அதையும் பார்ப்போம் சார். இப்ப நான் வரட்டுமா? என்ன நடக்குதுன்னே ஒன்னும் புரியல. பார்வதியும் போய் சேர்ந்துட்டா. கடவுளே.
என்னங்க என்னங்க என்னங்க, என் நினப்பு இல்லாம தூங்கிட்டு இருக்கீங்களா? எந்திரிங்கங்க, என் கூடயே வந்துருங்க, போயிடலாம். ஏங்க எந்திரிங்கங்க.
பார்வதி, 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 விடு பார்வதி.
ஏங்க உங்களை சும்மா விட மாட்டாங்கங்க. எந்திரிங்க, என் கூட வந்துருங்க. வாங்குங்க வாங்குங்க, எந்திரிங்க சொல்றேன்ல, எந்திரிங்க, வாங்க போயிடலாம். உங்களை விடாதது விடாதது.
ஐயோ வலிக்குது பார்வதி, விடு பார்வதி, விடு.
வேணாங்க, இந்த ஊர் உங்களுக்கு வேணாம், வந்துருங்க. உங்களை விட மாட்டாங்கங்க, விட மாட்டாங்கங்க. ஏங்க?
ஐயோ ஐயோ, சின்ராசு சின்ராசு.
மாமா மாமா என்னாச்சு மாமா? ஏன் ஏன் மாமா கத்துனீங்க? என்னாச்சு மாமா? சொல்லுங்க மாமா.
அது வந்து
அக்கா அக்கா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அக்கா. மாமா மாமா என்னாச்சு மாமா? ஏன் கத்துனீங்க? இந்தாங்க தண்ணியை குடிங்க. ஏன் மாமா ஏதோ கனவு கினவு கண்டீங்களா?
ஆமாமா, பார்வதி பார்வதி கனவுல வந்தா என்னென்னமோ சொல்றாமா.
என்ன மாமா சொல்றீங்க? அத்தை கனவுல வந்தாங்களா? என்ன சொன்னாங்க?
ஒன்னும் புரியலமா, என்னென்னமோ சொல்றா. எங்க கூடயே வந்துருங்க, இங்க இருக்காதீங்க, இந்த ஊர் சரியில்லை, என்னென்னமோ சொல்றாமா. எனக்கு என்னமோ பயமா இருக்குமா.
மாமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க அத்தை நினப்பாவே இருக்கீங்கல்ல, அதான் கூட இருக்கலாம், வேற ஒண்ணும் இல்ல.
இல்லம்மா லட்சுமி, எனக்கு என்னமோ சரியா படல. இன்னும் என்னென்ன நடக்க போதோ, எதனால இப்படி நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல.
இல்ல மாமா, நீங்க சரியா தூங்க மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க, அதான் உங்களுக்கு இந்த பிரம்மெல்லாம் வருது. முதல்ல எந்திரிச்சு வாங்க, உள்ள வாங்க. 7 மணிக்கு மேல வெளியே வராதீங்கன்னு சொல்லியிருக்கேன், எதுக்கு வெளியே வந்து உட்காந்துருக்கீங்க? முதல்ல உள்ள வாங்க.
என்னென்னமோ சொல்லிட்டு போனாமா, என் கழுத்தை வேற புடிச்சு என் கூடயே வந்துருங்க வந்துருங்கிறா. ஒன்னும் புரிய மாட்டுதே.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது அக்கா, உள்ள கூட்டிட்டு போங்க அக்கா, உள்ள வாங்க. ஆமா மாமா வாங்க உள்ள போலாம். என்ன மாமாக்கு இப்படிதான் கனவு வந்திருக்கு, என்ன நடக்கும்?
என்ன மாப்பிள்ள, அந்த போலீஸ்காரர் எதுவும் உங்களை டார்ச்சர் பண்ணானா?
அதெல்லாம் இல்ல மச்சான், கூட்டிட்டு போய் விசாரிச்சாங்க. ஆமா, என்னதான் நடக்குது ஒன்னும் புரிய மாட்டுதே. அந்த பண்ணையார் குடும்பத்துக்கும் உங்களுக்கு பகையாமே.
அதெல்லாம் ஒரு பழைய கதை மாப்பிள்ள. பகையா? அந்த பண்ணையாரனால என் மானம் மரியாதை ஒரு கனி இடம் எல்லாம் போச்சு.
அப்படியா? ஏன் என்னாச்சு?
பண்ணையாரு இந்த ஊர்ல தான் வச்சதான் சட்டம்னு ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஆடிக்கிட்டு இருந்தாரு. இப்ப இதெல்லாம் அடங்கி போய் இருக்காரு. எனக்கு மட்டும் என்ன சொத்துக்கு என்ன குறைவு, நீயே சொல்லு. இந்த மாரிக்கு எம்புட்டு சொத்து இருக்கு. ஆனா அந்த ஊர் மக்கள் பயலுக்கு எல்லாம் அந்த பண்ணையாரு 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 பின்னாடியே திரியிறானுங்க.
ஏன் அவர் அவ்வளவு பெரிய மனுஷனா மச்சான்?
அட அப்படின்னு சொல்லிட்டு அலையிறான் மாப்ள. ஐயோ, ஜாதி மதம் பார்க்க மாட்டாராம், ஏழை பணக்காரன் பார்க்க மாட்டாம சொத்தெல்லாம் மக்களுக்காக எழுதி வைப்பாராம். அவ்வளோ பெரிய ஆளாம்.
அப்போ உங்களுக்கும் அவருக்கும் பகந்தான் சொல்லுங்க.
பகை வன்மம் எல்லாமே மனசுக்குள்ள இருக்கு ரணமா. அவன் குடும்பத்துக்கு இது பத்தாது மாப்பிள்ள, இது பத்தவே பத்தாது. இன்னும் நடக்க வேண்டியது எல்லாம் இருக்கு. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நல்லா நடக்கும். யாருக்கிட்ட? மாறிக்கிட்டயா?
ஒருவேளை மச்சான் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாரோ? இவர் பேசுற தோரணையே சரியில்லையே. ஆனா அப்படி பண்ணதுக்கான ஆதாரமும் இல்ல. என்னமோ நமக்கு தேவையில்லை. பொழுது விடிஞ்சிருச்சு, நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்பிடுவோம். சரஸ்வதி, சரஸ்வதி, ஏய் சரஸ்வதி.
ஆ சொல்லுங்கங்க.
என்னடி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? எம்புட்டு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
இல்லைங்க, ஏதோ ஒரு யோசனையிலே இருந்துட்டேங்க. என்னங்க சொல்லுங்க.
அப்படி என்ன யோசனை உனக்கு நான் கூப்பிடுறத விட்டுட்டு?
எல்லாம் நம்ம வீட்ல இருக்கிறத பத்தி யோசனை தாங்க. ஃபர்ஸ்ட் மகா குட்டி நம்மள விட்டு போய் சேர்ந்தா, அடுத்து அந்த தூணா இந்த வீட்ல இருந்து நம்ம அத்தை போய் சேர்ந்தாங்க. இப்போ என்னன்னா பெரிய மாமாவும் போய் சேர்ந்துட்டாரு. என்ன செய்யறதுனே தெரியல.
என்னன்னு எனக்கும் புரியல. போலீஸ்காரங்க என்னமோ விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேங்கிறாங்க, ஒன்னும் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. இது என்னன்னு எடுத்துக்கிறதுனே தெரியல.
ஏங்க நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா, நான்லாம் பாத்துக்கிறேன். வந்து சோத்த போடுவா.
ஏங்க எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க, ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். பொன்ராசு மாமா பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த நிலைமையில கிடந்தாங்க. பாவம் அக்கா வேற அதை தினம் தினம் நினைச்சு அழுதுகிட்டு இருந்தாங்க.
இல்லடி, இதெல்லாம் ஏதோ ஒரு அயோக பையன் தான் செஞ்சுட்டு இருக்கான். எவனோ நம்ம முதுகுல நின்று குத்திட்டு இருக்கான், அது மட்டும் தெரியுது. எது எவன் எதிரின்னு நமக்கு தெரியல. கண்டுபிடிக்கிறேன், நானும் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன்.
எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கங்க.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன். வந்து சாப்பாடு எடுத்து வை, வா வா.
இவர் என்னமோ அசால்ட்டா சொல்லிட்டு போறாரு. இதோட இது முடிஞ்சிருமா இல்ல தொடருமா ஒன்னும் புரியலையே.
தொடருமா முடியுமாவா? எல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதானே ஆகணும். <laughs>